ஹால. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas.
Sheila, Sheila.
என்னங்க சொல்லுங்கங்க.
என்னம்மா, பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்துருக்கீங்களாங்க?
எல்லாம் இருக்குமா.
சரிங்க.
சரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? நாளைக்கு நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் இல்லையா?
ம்.
அதனால வீட்டில் எவ்வளோ வேலை எனக்கு இருக்குது. வீடை பெருக்கணும், துடைக்கணும், சுத்தம் பண்ணணும். அது மட்டுமா, உங்களுக்கு பிடிச்ச அந்த முறுக்கு, இந்த மாதிரி பலகாரங்களை நான் விதவிதமாக நான் செய்ய வேண்டாமா? கேக்கெல்லாம் செய்ய வேண்டாமா? எவ்வளோ வேலை இருக்குது. அது மட்டுமா, உங்கள் பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு குடில் வைக்கிறதும், ட்ரீ வைக்கிறதும், அதை அலங்கரிக்கிறதும் எனக்கு இதே பெரிய வேலையாக போச்சுங்க.
சரிம்மா சரிம்மா, மூச்சு வாங்குறதுக்குள்ள.
இல்லைங்க, இன்னும் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வெளியில் பெரிய ஸ்டார் கட்டியிருக்கீங்க பாருங்க, அது இன்னும் உயரமாக கட்டுங்கங்க.
ஆ. ம்.
உங்கள் எலக்ட்ரீஷியன்ட்ட சொல்லி இன்னும் 2 சீரியல் செட் வாங்கி போடுங்கங்க.
சரிம்மா. ம்.
பத்தாதுங்க இதெல்லாம்.
சரிம்மா சரிம்மா.
எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாம் நம்ம வீட்டை தான் பெருசாக பார்க்கணும். நம்ம இங்கே தான், நம்ம வீட்டில் இதுதான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறது, எல்லாரும் பார்க்கணுங்க.
சரிம்மா, நான் அப்படியே செஞ்சிடுறேன். மூச்சு வாங்குறதுக்குள்ள நீ உக்காஞ்சிரு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நான் எல்லா வேலையும் பார்த்துறேன். சரி, பிள்ளைங்க எங்கே போனாங்க?
இல்லைங்க, பக்கத்தில் குடில் வச்சிருக்காங்கன்னு பார்க்க போயிருக்காங்கங்க.
சரிம்மா.
ஃபன்னியா இருந்துச்சுல. மூச்சு வாங்குறதுக்குள்ள எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
டாடி டாடி, நான் சொன்ன ட்ரெஸ் தானே அன்னைக்கு டாடி வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாப்பா, நீ சொன்ன ட்ரெஸ் அதே ட்ரெஸ் தான்ப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டாடி, எனக்கு பிடிச்ச கலரு, நான் சொன்ன பிராண்ட் அதே தானே டாடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அம்மா, அந்த அண்ணன் பேரு ஹர்ஷிஷா?
ஆமாப்பா, நீ சொன்ன கலரு, நீ சொன்ன பிராண்டு, அதே ட்ரெஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
ஆ, ஹர்ஷன்.
டாடி, நான் சொன்ன பிராண்டு தானே நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க?
அதே தான்ப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதே கலர் தானே?
அதே கலர் தான்ப்பா. நம்ம வீட்டில் தான் கிறிஸ்மஸே, சரியா? இங்கே
ஜேக்கப், ஹர்ஷன், இங்க வாங்க. என்ன
ஹர்ஷன், ஹர்ஷனா பேரு?
முதலாவது என்ன சொல்லியிருக்காங்க?
ஹர்ஷா, ஹர்ஷா.
பெற்றோருக்கு கீழ்ப்படியணும் சொன்னாங்களா இல்லையா? நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க என்ன ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாலும் அதை சந்தோஷமா போடணும், புரியுதா? வேதம் என்ன சொல்லுது? எபேசியர் 6:1, பிள்ளைகளே பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் கீழ்ப்படிங்கள், இது நியாயம் சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ நீங்க எல்லா விதத்திலையும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், புரியுதா? நீங்க எதிர்த்து பேசக்கூடாது, சரியா? இனிமே இந்த மாதிரி செஞ்சீங்க ஒத்ததான் வாங்குவீங்க.
அத்தை, உங்களுக்கு வேற வேலையே இல்லை அத்தை. கிறிஸ்மஸ் எல்லாம் டென்ஷன் பண்ணிருக்கீங்க அத்தை. போங்க அத்தை.
அம்மா.
இவங்களுக்கு பெரிய வேலையே இல்லை.
சரி அம்மா, அம்மா, நீ யார் யாருக்கெல்லாம் கிறிஸ்மஸ்க்கு பலகாரம் செய்யணுன்ற லிஸ்ட்டு போட்டு வச்சிட்டியா?
என்ன சவுண்ட் அது? அது
இவங்களுக்கு பெரிய வேலையே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைகளையும் என்னையும் குறை சொல்றதே வேலையா போச்சு.
வாயை மூடுறி, எந்த நேரம் வாயை திறந்துப்பா. இவளாலதான் இந்த பிள்ளைங்கெல்லாம் கெட்டு போச்சு. இவ என்னடானா ஊர்ல இல்லாத ஸ்டார் வைக்கணுமா இவங்க வீட்டு பெருசா அப்படின்னு சொல்றான். பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் தான் வேணும் சொல்லி அதுங்க அடம் பிடிக்குதுங்க. அதுக்கு மேல என் தம்பி ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அவன் ஒரு பணத்துக்கு அருமையே தெரியாது, அவன் ஆடிட்டே இருப்பான் எந்த நேரம். ஆனா இந்த குடும்பத்துக்கு கண்டு படைக்காதான் கொண்டு படிச்சான், காடு மாடெல்லாம் இழுக்க சொன்னான். அது யாருக்கு அடுக்கும்னா இந்த குடும்பத்துக்கு தான் அடுக்கும்.
ஏம்மா, எங்கள் அக்கா அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நீ கண்டுக்காத. சரி, யார் யாருக்கெல்லாம் நம்ம பலகாரம் கொடுக்கணுன்ட்டு லிஸ்ட் போட்டு வச்சாச்சா?
எழுதி போட்டாச்சுங்க. போன வருஷம் நம்ம யாரெல்லாம் நமக்கு கொடுத்தாங்களோ அவங்களோட பேரெல்லாம் பெரிய லிஸ்டே போட்டு வச்சுட்டேங்க.
ஆ. சரிம்மா சரிம்மா.
பிரகாசம், பிரகாசம்,
வாங்க ஜோசப், வாங்க.
என்ன உங்க வீடு தான் இந்த ஏரியாவிலே ரொம்ப பிரகாசமா இருக்கு.
ஆமாப்பா.
எங்க பார்த்தாலும் ஸ்டீரியல் லைட்டு, ஸ்டாரு. போதுமா?
இது மட்டுமா, நீ உள்ள வந்து பாரு, இன்னும் ஜொல ஜொலின்னு ஜொலிக்குது பாரு வீட்டுக்குள்ள.
ம், போதும் போதும். நிறைய ஏகப்பட்ட டெக்கரேஷன்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆமாப்பா, கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா போத்தீஸ்ல?
இல்லப்பா, எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லை. நாங்க எப்பவுமே கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டோம்.
என்னப்பா சொல்ற? வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிறிஸ்மஸ் வருது. கடன் உடனே வாங்கியாவது நம்ம கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்க தேவையில்ல? சொல்லுங்க, கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்கணுமா இல்லையா? ஆ.
அப்படி இல்லை பிரகாசம், நாங்க அப்படிலாம் ஒரு பழக்கமே வச்சுக்கல. நாங்க எல்லாரும் சர்ச்சுக்கு போயிட்டு வருவோம். அப்படியே பக்கத்துல இருக்கிற அனாதை இல்லத்துக்கு போயிடுவோம். அங்க போய் அங்க இருக்க பசங்களுக்கு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் நாங்க கொடுத்து அன்னைக்கு நாள் ஃபுல்லா அவங்களோட இருந்து சந்தோஷமா நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். அதுதான் எங்களுக்கு கிறிஸ்மஸ்.
இங்க பாருப்பா, எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அது பாருங்க, எவ்வளோ பெரிய குடில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு எவ்வளோ தெரியுமா? 10,000 செலவு பண்ணியிருக்கேன். 10,000 செலவு பண்ணி குடில் வச்சிருக்கோம். 10,000 செலவு பண்ணி இந்த இடத்துல குடில் வச்சிருக்கோம். இந்த இடத்துல தான் இயேசு கிறிஸ்து பிறப்பார். அதுவும் குடும்பமாக நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு கேக்கை வாங்கி கட் பண்ணிட்டு இந்த இடத்துல தான் ஏசப்பா பிறப்பார்.
இல்லப்பா, அந்த ஏழ்மையான எளிமையான இடத்துல தான் ஆண்டவர் பிறப்பார். அவர் அங்கேயும் பிறப்பார், இங்கேயும் பிறப்பார். ஆனா அவருக்கு எங்க பிரியமோ அங்கதான் பிறப்பார்.
அந்த அனாதை ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே அந்த பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பல்லு தூக்கிக்கிட்டு மூக்கு ஒழுவிக்கிட்டு ஐயோ வாந்தி வரா மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் நீ கொண்டாடணும்னு சொல்றியப்பா.
அப்படி இல்லை பிரகாசம், அங்க போய் கொண்டாடுறது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு கிறிஸ்மஸ். நாங்க அந்த சந்தோஷத்தை நாங்க அனுபவிப்போம். ஒரு நாளும் நாங்க அதை மாத்திக்க மாட்டோம்.
அப்பா, நான் சொன்ன பிராண்டே நீங்கள் வாங்கிட்டு வரலப்பா. நான் எல்லோ கலர் டிஷர்ட்டும் பிளாக் கலர் பேண்ட்டும் கேட்டேன். நான் yellow colour T shirt black colour pant கேட்டேன். எனக்கு இந்த ட்ரெஸ் வேணாம்ப்பா, நான் அதான் போட்டுக்கிறேன்.
எப்பா ஜேக்கப், ஜேக்கப் வா இங்க வா. உனக்காக நல்ல பிராண்ட்ல தான்ப்பா எடுத்துட்டு வந்தேன். ஏன்ப்பா இப்படி பண்றீங்க?
அப்பா போங்கப்பா, நான் சொன்ன கலர் வேற, நீங்க எடுத்துன்னு வந்த கலர் வேற, இது வேற பிராண்ட் வேறப்பா. போங்கப்பா, இது எனக்கு வேணாவே வேணாப்பா.
ஏய் ஹர்ஷன், நல்ல பிராண்டுடா, இத போட்டுக்கடா, இங்க வாடா.
போங்கப்பா, வேணாப்பா, போங்கப்பா.
என்னதான் பண்றதுன்னு தெரியல. என்ன பண்றது? இந்த எடுக்கும் போதே அந்த கடைக்காரன் சொன்னான், இதை திருப்பி நான் ரிட்டர்ன் பண்ணிக்க மாட்டேன், மாத்த மாட்டேன்னு சொல்லி சொன்னான். இதை வேற நான் என்ன பண்ண முடியும்?
பிரகாசம், கவலைப்படாத. எப்படியாவது குழந்தைய கூப்பிடு, சமாதானம் பண்ணி நம்ம போட சொல்லலாம்.
ஐயோ, என் பிள்ளை எப்படின்னாக்கா கொஞ்சத்துல சமாதானமே ஆக மாட்டான். அதுவும் அர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சொல்ற பேச்சே கேட்க மாட்டான். அவன் வந்து இதை போடவே மாட்டான். பிடிச்சா புடிவாதம் தான். என்ன பண்றதுனே தெரியல. இந்த ட்ரெஸ்ஸை வெறும் குப்பை.